அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு வருட காலம் வந்து பயணம் செய்வார். அந்த மாதிரி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் சென்ற வருடம் வந்து மேஷ ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் இந்த வருடம், அதாவது குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஆங்கில தேதிப்படி மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் வரைக்கும் வந்து குரு பகவான் வந்து மேஷ ராசியில் இருப்பார். அதன் பின்பு ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஒரு வருட காலம் கோச்சார பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள். mesha rasi எப்போவுமே வேகமாக ஓடிக்கொண்டு இருக்கிற ராசியும் அதே மாதிரி உழைக்கிறதுக்கு சளைக்காமல் செயல்படக்கூடிய ஒரு ராசி வந்து இந்த mesha rasi. இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு வருட காலமாக குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருந்து சில சாதகமாகவும் சில பாதகமாகவும் சில வந்து காரிய தடைகளும் ஏற்படுத்தி கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது உங்களுக்கு தனஸ்தானம், பணபரஸ்தானம், வாக்கு, குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல இந்த குரு பகவானுடைய சஞ்சாரம் வந்து இந்த குரோதி வருடம், அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க போகுது. ஸோ இந்த குரு பெயர்ச்சி பலன்களால் உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள், அதாவது நன்மைகள் என்ன, சாதக பாதகங்கள் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வந்து உங்களுக்கு யோகாதிபதியாக வரக்கூடிய ஒரு கிரகம்தான். பொதுவாகவே குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். அதுலேயும் இந்த மேஷ ராசிக்காரங்களுடைய ராசி அதிபதியாகிய செவ்வாய்க்கு குரு பகவான் வந்து நட்பு ஸ்தானம். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு குருவுக்கும் செவ்வாய்க்குமே. ஸோ இந்த குரு பகவான் இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் முழு யோகாதிபதி. ஸோ யோகங்களை வாரி கொடுக்குறாருன்னா அது வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து உங்களுடைய தன பணபரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், கல்வி அப்படின்னு கூடிய இரண்டாம் இடத்துல குரு பகவான், அதாவது குடும்பஸ்தானத்தில் குரு பகவான், வாக்குஸ்தானத்தில் குரு குரு பகவானுடைய சஞ்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னும் பொழுது அவர் குரு பகவான் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது அவருடைய பார்வைக்கு ரொம்ப விசேஷம். ஜென்ரலாகவே குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறோம். அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் வந்து தன்னுடைய பார்வை பலம், அதாவது ஐந்து ஏழு ஒன்பது அப்படின்னு அவருடைய விசேஷ பார்வை உண்டு. இந்த பார்வையால் உங்களுடைய ஆறாம் இடத்தையும் ஐந்தாம் பார்வையாக, அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசியும் தன்னுடைய ஏழாம் பார்வையாகவும், அதே மாதிரி உங்களுடைய பத்தாம் ராசியாக வரக்கூடிய மகர ராசியும் குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையாக பார்வை செய்கிறார். ஸோ இப்படி பார்வை செய்யக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்களை கொடுக்க போகிறார் தன்னுடைய பார்வையாலையும் தன்னுடைய சஞ்சாரத்தாலையும் அப்படின்னு எடுக்கும் பொழுது ஆகச்சிறந்த நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்வை செய்யும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்வை செய்யறதுனால ருணரோக சத்ரு விஜயம் உண்டு. அதாவது நோய்கள்ல இருந்தும் கடன்கள்ல இருந்தும் எதிரிகள்ல இருந்தும் விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சியை நம்ம சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு எட்டாவது ராசியை வந்து குரு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனா பார்வை செய்யறதுனாலையும், அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு எட்டாவது ராசியை வந்து குரு பகவான் உங்களுடைய ரெண்டாவது ராசியிலிருந்து பார்வை செய்யறதுனால உங்களுக்கு வந்து கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் அதே மாதிரி ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த பிணக்குகள் வந்து நீங்கும். கடன் பெரும்பாலுமான நபர்களுக்கு கடன் அடையும், திடீர் பொருளாதார வரவு. ஏன்னா எட்டுன்றது வந்து திடீர் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம்ன்றதுனால உங்களுடைய ராசிக்கு எட்டாவது ராசியை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறார், தனகாரகன் கூட. ஸோ அந்நியர்களால் திடீர் பணவரவு, பொருளாதார ஏற்றம் இதெல்லாமே எதிர்பாராத விதத்தில் வரும். அதே சமயத்தில் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். தேவையில்லாத வம்பு வழக்குகள் வருவதற்கும் அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மேஷ ராசிக்காரங்க இந்த பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறதும், அதே மாதிரி குடும்பத்தில் குடும்ப நபர்கள், அதாவது உறவினர்கள் நடுவில் இந்த மாதிரி பொருளாதாரம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலேயும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அமோகமாக இருக்குது. இந்த கு இந்த குரு பெயர்ச்சி வந்து இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாகவும், அதே மாதிரி பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, யாரெல்லாம் வந்து ப்ரமோஷனுக்காக இவ்வளோ நாள் மாடு மாதிரி உழைச்ச அந்த கம்பெனிக்காக, ஆனால் வந்து எனக்கு ப்ரமோஷனே வரலை, எனக்கு பின்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் வர வந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மேஷராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியோட அந்த குருவோடைய பத்தாம் பார்வை அப்படின்றது உங்களுக்கு வந்து பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அதே மாதிரி உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற ஒரு பிளாட்ஃபார்மாக இந்த குரு பெயர்ச்சி வந்து ஒரு அங்கீகாரத்தை வந்து உங்களுக்கு வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், குடும்ப நபர்கள் குறிப்பாக சொல்லணும்னா கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், இரு வீட்டார் அதாவது கணவன் மனைவி வீட்டார் வழியிலிருந்து வந்த சண்டை, உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த மனக்கசப்புகள், இது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இருக்கிறதுனால இந்த ஒரு வருட காலத்திற்கு இந்த மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே ஆகச்சிறந்த நல்ல பலன்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மாதிரியான முதலீடுகள் எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு எடுக்கும் பொழுது, இந்த அதாவது உறவுகளுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து இந்த பணம் பரிவர்த்தனையோ முதலீடு செய்கிறதோ இல்லை வந்து கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிறதோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து தகுந்த எச்சரிக்கையும் மிகுந்த விழிப்புணர்வோடும் செயல்படுறதுனால பெரும்பாலுமான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் முன் தற்காத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். முன்னாடியே வந்து நீங்கள் அந்த பிரச்சனைகள் வராமல் அதை நீங்கள் தடுத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பிள்ளைகள் வகையில் பார்க்கும்பொழுது நல்ல ஒரு ஆதரவும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய கல்விகள் சம்மந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி உங்களுடைய மனம் வந்து தர்ம வழியில் நடக்கும் மேஷராசியில். ஏன்னா குரு வந்து காலபுருஷனுக்கு தர்மஸ்தானாதிபதியாக வரக்கூடிய ஒரு நபர்ன்றதுனால, அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அந்த அந்தஸ்து குரு வந்து தர்ம வழியில் நடக்கக்கூடிய ஒரு கிரகம்ன்றதுனால எதுவாக இருந்தாலும் தர்மத்துக்கு மீறி செயல்படாமல் வந்து நீங்கள் நடந்துப்பீங்க இந்த மேஷராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சியில் தர்ம வழியில் பொருள் ஈட்டுவது, அதே மாதிரி நியாயமான முறையில் தனக்கு சேர வேண்டிய சொத்துகள், பங்குகள் இது எல்லாமே கூட இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மேஷராசிக்காரங்களுக்கு குறிப்பிட்டு ஒரு சில மாதங்களில் பார்த்திங்கன்னா, அதாவது புரட்டாசி சம்மந்தம் புரட்டாசி மாதம் இந்த மாதிரி மாதங்களில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து சிறு சிறு அனாரோக்கியம், அதாவது என்ன சொல்கிறது, ஆரோக்கிய குறைவு அப்படின்றது வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தகுந்த எச்சரிக்கையோடு செயல்படுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது நல்ல ஒரு பொருளாதார ஏற்றத்தையும், நல்ல ஒரு இடமாற்றத்தையும், உத்தியோக உயர்வையும், இது போன்ற பொருளாதார சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் வந்து திருப்திகரமாக இருக்கும். தேவைக்கு ஏற்ப பொருளாதாரமும், அதே மாதிரி கடன் இல்லாத ஒரு வாழ்வும் இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருட குரு பெயர்ச்சி என்றது வந்து கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய ராசியை வந்து என்னதான் சனி பகவான் பார்த்தாலும் லாபஸ்தானத்திலிருந்து பார்க்கறதுனால அது ஒரு நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த லாபஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான் வந்து நிறைய பொருளாதாரத்தை வந்து படிப்படியாக உயர்த்தக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுப்பார். பத்தாவது ஜீவனஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டிருந்த மேஷராசிக்காரங்க, நிறைய வாழ்வாதாரமே நாங்கள் ஒன்றுமே இல்லைங்க, மொத்தமாக நான் மொத்தமாக இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்த மேஷராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த குரு பெயர்ச்சி, அதாவது ஜீவனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால இந்த வாழ்வாதாரம் படிப்படியாக முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், இழந்ததையெல்லாம் மீட்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடம் அப்படின்றது அமையுது. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த குரு பெயர்ச்சி வந்து கொடு கொடுத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா இந்த மேஷராசிக்காரங்களுக்கு எந்தெந்த மாதங்கள் வந்து சிறந்த மாதங்களாக இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆடி மாதம், அதே மாதிரி ஆவணி மாதம், அதே மாதிரி உங்களுக்கு ஐப்பசி கார்த்திகை மாதங்களும், தை மற்றும் பங்குனி மாதங்களும் உங்களுக்கு வந்து ஆகச்சிறந்த மாதங்களாக இந்த குரு பெயர்ச்சியில் வந்து சொல்லப்ப அதாவது இந்த குரு பெயர்ச்சினால் உங்களுக்கு வந்து இந்த மாதங்கள் எல்லாமே ஒரு சிறந்த பலன்கள், நீங்கள் எடுத்த காரியங்களில் காரிய வெற்றி, அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு வழக்கு விஜயங்கள் இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. பொதுவாகவே இந்த மேஷ ராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு மு முன்னிட்டு இல்லாமல் இந்த குரோதி வருடம் ஃபுல்லாகவே எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னும்போது குரு அம்சமாக இருக்கக்கூடிய குமரக்கடவுள், அதாவது முருகப்பெருமான் வந்து பிரம்மசாஸ்தா அப்படின்னு சொல்லக்கூடிய கமண்டலமும் ஜபமாலையும் தரித்திருக்கக்கூடிய பிரம்மசாஸ்தா ரூபத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்கிறது சாடல் சிறந்தது. முடிஞ்சப்போ நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் உங்களால் முடிகிற ஒரு நாள் வந்து திருச்செந்தூர் போயிட்டு இரவு தங்கிட்டு மறுநாள் விடியற் காலையில் திருச்செந்தூர் செந்திலாண்டவனை தரிசிச்சுட்டு வர்றதுனால உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள் எல்லாமே வந்து ஆக உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள் அனைத்துமே வந்து நீங்கி செல்வ வளமும் குருவோடைய அருளும் ஆசியும் கிடைக்கும் அப்படின்றது சொல்லப்படக்கூடிய ஒரு பரிகாரமாக இருக்குது.